Tamil Nadu டில் மட்டும் எழுபத்தி நாலாயிரம் பதிவு செய்யப்பட்ட தூய்மை பணியாளர்கள் வேலை செய்கிறாங்க. இதில் பதினெட்டாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தஞ்சு பேர் சென்னை மாநகராட்சியில் மட்டும் வேலை பார்க்குறாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இதில் யார் யாரெல்லாம் பணி நிரந்தரமாக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா இதில் சுமார் நாலாயிரத்தி எழுநூற்றி இருபத்தேழு பேர் நிரந்தர பணியாளர்களாக ஆக்கப்பட்டிருக்கிறாங்க. இதில் ஒப்பந்த தொழிலாளர்களாக சுமார் ஒன்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் சென்னை மாநகராட்சியில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இவங்க மழை, வெயில், புயல்னு எதுவுமே பார்க்காம சென்னை மாநகராட்சியும் சரி Tamil Nadu டையும் சரி ரொம்பவே சுத்தமாக வச்சுக்கிறதுல இவங்களுடைய பங்கு அப்படிங்கிறது எப்பவுமே பாராட்டக்குரியது. இத்தனை பெருமைக்கும் பாராட்டுக்கும் உரிய இந்த தூய்மை பணியாளர்கள் பல்வேறு காலகட்டங்களில் அரசே அந்தந்த சூழ்நிலைகளுக்கு ஏற்ப பெயர்கள் வைத்து அழைக்குது. குறிப்பாக கோவிட் போன்ற பெருந்தொற்று காலங்களில் இவங்களை முன்கள பணியாளர்கள் அப்படின்னும், புயல் மற்றும் மழை வெள்ள காலங்களில் இவங்களை தூய்மை பணியாளர்கள் அப்படின்னும் அரசு இவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்து சமுதாயத்தில் இவங்களை முன்னிலைப்படுத்தியிருக்கு. ஆனால் இன்னமும் கிராமப்புறங்கள்லையும் சரி வட இந்தியாக்கள்லையும் சரி இவங்க இன்னமும் இவங்க குப்பை அள்ளுறவங்க தீண்டத்தகாதவர்கள் அப்படிங்கிற ஒரு பார்வை இன்னமும் மக்கள்கிட்ட இருக்குது. இதற்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்றைய காலகட்டங்களில் எழுதப்பட்ட மனு சாஸ்திரங்களில் கூட இவங்கெல்லாம் இதுக்காக தானே இருக்காங்க, இவங்கெல்லாம் இந்த தொழில் தானே செய்யணும் அப்படிங்கிற கருத்து அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் நீண்டுக்கிட்டே போகுது. இங்கே Tamil Nadu டில் கிட்டத்தட்ட பதிமூணு நாட்களாக ரிப்பன் மாளிகைக்கு எதிரில் தூய்மை பணியாளர்கள் பணி நிரந்தர கோரிக்கையை வச்சு இரவு பகல் பார்க்காம போராட்டம் நடத்தினாங்க. அதனுடைய இறுதி கட்டத்தின் பயனாக Tamil Nadu அரசு ஒரு சில சலுகைகள் மட்டுமே கொடுத்து உண்மையாகவே அவங்க கேட்ட அந்த பணி நிரந்தர கோரிக்கையை இன்னமும் கொடுக்காம தான் வச்சிருக்காங்க. இது தொடர்பாக நிறைய அரசியல் கட்சிகளும் எதிர்கட்சிகளும் திமுக அரசு மீது குற்றச்சாட்டுகள் வச்சாலும் இன்னைக்கு Tamil Nadu டைய சமூக நீதி போராளி, ஒடுக்கப்பட்டோரின் உரிமை குரல் அப்படின்னு சொல்லக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் சொல்லியிருக்கிற கருத்து அப்படிங்கிறது ரொம்பவே சர்ச்சைக்குரியா இருக்குது. திருமாவளவன் அவர்கள் தூய்மை பணியாளர்களை பற்றி எந்த மாதிரியான ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கார், ஏன் இப்படி ஒரு கருத்தை வெளியிட்டார், இந்த கருத்து ஏன் இவ்வளோ சர்ச்சைக்குள்ளானதாக பார்க்கப்பட்டிருக்கு? அரசியல் களத்தை தாண்டி கொள்கையை வந்து முன்னிறுத்தி செயல்படக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் போன்ற கட்சி கொள்கை ரீதியான முடிவுகளை விட்டுட்டு அரசியல் ரீதியான முன்னெடுப்புகளை Tamil Nadu டில் முன்னெடுக்கிறதுக்கான காரணம் என்ன? கூட்டணி தர்மத்தில் ரொம்பவே விழிப்பாக இருக்கா விடுதலை சிறுத்தைகள் கட்சி? வாங்க பார்ப்போம். இது Needhi Sei, justice for all. Chennai Ripon மாளிகை எதிரில் தூய்மை பணியாளர்கள் நடத்தின பணி நிரந்த கோரிக்கை போராட்டம் அப்படிங்கிறது ரொம்பவே தீவிரமாக இருந்துச்சு. அந்த நேரத்திலே பார்த்தீங்கன்னா நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள், பிரமுகர்கள், நேரடியாகவே தூய்மை பணியாளர்களை சந்தித்து அவங்களுக்கு ஆதரவு தெரிவித்தாங்க. குறிப்பாக சொல்லணும்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் கூட பார்த்தீங்கன்னா நேரடியாகவே தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடத்துகிற இடத்துக்கு போயிட்டு அவங்களுக்கான ஆதரவை தெரிவித்தார். குறிப்பாக Tamil Nadu அரசு இவங்களுக்கு பணி நிரந்தரம் செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிற கருத்துக்களையும் முன் வச்சார். ஆனால் ஒரு சில நாட்களுக்கு பிறகு அவர் இந்த கருத்துலேருந்து பின்வாங்கி இருக்கிறார். தூய்மை பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு கருத்தை அவர் சொல்லியிருக்கார். இவர் சொல்லியிருக்கிற இந்த கருத்து அப்படிங்கிறது தமிழக அரசியலில் ஒரு மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்திருக்கு. தூய்மை பணியாளர்களுக்கு நிரந்தர பணியிடம் கூடாது அப்படின்னு இவர் சொன்ன கருத்து அப்படிங்கிறது அரசியல் பிரமுகர்கள் மத்தியில் மிகப்பெரிய பேசும் பொருளாக மாறி இருக்கு. இவருடைய கருத்தை பற்றி எதிர்கட்சிகள் தான் விமர்சனம் வைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட்டணி கட்சிகளே பார்த்தீங்கன்னா இவருடைய கருத்துக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பாக சேலத்தில் நடந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட அறுபத்தைந்தாவது மாநில மாநாட்டில் அந்த கட்சியோட செயலாளர் திரு பே சண்முகம் அவர்கள் திருமாவளவன் அவர்களுடைய கருத்திற்கு எதிர்வினை ஆற்றியிருக்கார். அதாவது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமாவளவன் அவர்களுடைய கருத்து வந்து ஏற்புடையதல்ல அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயத்தையும், அதே மாதிரி கூட்டணி கட்சியில் இருக்கிறதுனால மார்க்சிஸ்ட் கட்சி எப்பவுமே எல்லா விஷயத்தையும் பார்த்துட்டு இருக்காது, பொறுத்துட்டு இருக்காது அப்படிங்கிற விஷயத்தையும், திமுகவுடைய கூட்டணி அப்படிங்கிறது பாஜகவையும் மத்திய அரசையும் எதிர்க்கிறதுக்காக மட்டுமே தான் தவிர மற்றபடி நாங்கள் வந்து தொழிலாளர்கள் பிரச்சனையில் எந்தவித காம்ப்ரமைஸும் பண்ணிக்க மாட்டோம் அப்படிங்கிற வகையில் அவருடைய கருத்து இருந்திருக்கு. இந்த கூட்டணியில் ஒரு மிகப்பெரிய பிளவை வந்து இந்த தூய்மை பணியாளர்கள் பிரச்சனை ஏற்படுத்த போதா அப்படிங்கிற ஒரு சந்தேகங்களும் சமூக வலைதளங்களில் பரவிக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் தாண்டி திரு தொல் திருமாவளவன் ஏன் இப்படி ஒரு சர்ச்சைக்குரிய கருத்தை வந்து தெரிவித்தார், அந்த கருத்துக்கான விளக்கம் என்ன கொடுத்திருக்காரு அப்படிங்கிறதையும் நாம் பார்த்துடலாம். திரு தொல் திருமாவளவன் அவர்கள் தூய்மை பணியாளர்கள் நிரந்தரம் கூடாது அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை முன்வைக்கிறார். இந்த ஸ்டேட்மெண்ட்டை முன்வைக்கிறதுக்கான காரணமாக அவர் ரெண்டு மூணு விஷயங்களை பதிவிடுறார். முதலாவதாக என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குப்பை அள்ளுறவங்களுக்கு பணி நிரந்தரம் செய்வது அப்படிங்கிறது எப்படிப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தொழிலையே தான் நீங்கள் திரும்ப திரும்ப செய்யணும் அப்படின்னு சொல்றதுக்கு சமம், இது வந்து ஏற்புடையதல்ல அப்படிங்கிற ஒரு விஷயத்த திருமாவளவன் அவர்கள் முன்வைக்கிறார். ரெண்டாவதாக என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாக்கடை அள்ளுறவங்க சாக்கடையை அள்ளிட்டு இருக்கட்டும் அப்படின்னு சொல்ற கருத்துக்கு சமமானது தான் இந்த தொழிலாளர்களை பணி நிரந்தரம் செய்யறது அப்படிங்கிற ஒரு விஷயத்த முன்வைக்கிறாரு திருமாவளவன். இது எந்த வகையிலும் குலத்தொழிலாக மாறிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்துல ரொம்பவே உன்னிப்பா இந்த கருத்தை சொல்றார். இந்த விஷயங்கள் எல்லாம் போராட்டம் நடத்திட்டு இருக்கிற தூய்மை பணியாளர்கள் கிட்ட நாம சொன்னோம்னா அது அவங்களுக்கு மிகப்பெரிய கோபத்தை தான் உண்டாக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட முப்பது ஆண்டு காலமாக அவங்க இந்த பணி நிரந்தர கோரிக்கையை வச்சிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த முன்வைக்கிறார். அதனால தான் அவங்க முன்னாடி பேசும்போது பணி நிரந்தரம் பற்றி நான் வந்து ஒரு சில விஷயங்களை Tamil Nadu அரசுக்கு முன் வச்சேன். இந்த ஒரு கடுமையான பணி அப்படிங்கிறது இந்த தலைமுறையோட ஒழியட்டும் அப்படின்னு சொல்லிட்டு திருமாவளவன் சொல்லியிருக்கார். திருமாவளவன் அவர்கள் சொல்லியிருக்கிற இந்த கருத்துக்கு சுத்தமாகவே முரண்படுறதா மற்ற அரசியல் கட்சிகளும் எதிர்கட்சிகளும் ஒரு சில விஷயங்களை முன்வைக்கிறாங்க. குறிப்பாக இந்த பணி நிரந்தரம் அப்படிங்கிறது தூய்மை பணியாளர்கள் மட்டும் இல்லை, எல்லா துறைகளிலுமே இந்த பணி நிரந்தர கோரிக்கை அப்படிங்கிறது இருக்குது. இந்த பணி நிரந்தர கோரிக்கைக்கு உண்மையான நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாதுகாப்பு, பாதுகாப்பான தொழில்முறை, ஊதியம், காப்பீடு, இந்த நாலு விஷயங்கள் தான் ரொம்பவே முக்கியமானதாக சொல்லப்படுது. இந்த நாலு விஷயங்களும் உறுதி செய்யப்பட்டால் தூய்மை பணியாளர்கள் இந்த கோரிக்கையை முன்னெடுத்திருக்க மாட்டாங்க அப்படிங்கிற விஷயங்களையும் பதிவு செய்கிறாங்க. உண்மையிலேயே தூய்மை பணியாளர்களுக்கான பணி நிரந்தரம், காப்பீடு இந்த விஷயங்கள்லாம் முன்னெடுக்கப்படலையா, அவங்களுடைய வாழ்வாதாரம் வந்து இன்னமும் கவலைக்கிடமாக தான் இருக்குதா அப்படிங்கிற விஷயங்களையும் நாம் பார்க்க வேண்டியது இருக்குது. குறிப்பாக தூய்மை பணியாளர்கள் பணி நிரந்தர கோரிக்கையை கேட்கறதுக்கான மூன்று முக்கிய காரணங்கள் இருக்குது. ஒன்று, பணி நிரந்தரம் செய்யப்பட்டால் அவங்களுடைய நிரந்தர வேலை அப்படிங்கிறது உறுதி செய்யப்படும். இதனால் அவங்களுடைய வருவாய் அப்படிங்கிறது கணிசமாக உயரும். இதன் மூலமா அடுத்த தலைமுறையினரை அவங்க படிக்க வச்சு நல்ல வேலைக்கு அனுப்ப முடியும் அப்படிங்கிறத அவங்க கருத்தாக முன்வைக்கிறாங்க. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா, எங்களுடைய பணி நிரந்தரமாக்கப்பட்டதுன்னா நாங்கள் வந்து கான்ட்ராக்டர்ஸ் கிட்ட வந்து கஷ்டப்பட மாட்டோம் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. குறிப்பாக இவங்களுக்கு ஒரு நாள் லீவ் எடுத்தால் கூட லாஸ் ஆஃப் பே அப்படின்னு சொல்லக்கூடிய ஊதியத்திலேருந்து ஒரு நாள் பிடித்தம் போன்ற விஷயங்கள்லாம் இருக்குது. அதே மாதிரி ரெண்டு நாள் மூணு நாளுக்கு மேலே லீவ் போட்டால் அந்த சம்மந்தப்பட்ட கான்ட்ராக்டர் இவங்களை வேலையை விட்டே தூக்குற ஒரு சில அனுபவங்கள்லாம் கூட இவங்க பகிர்றாங்க. அதே மாதிரி நோய்வாய்ப்பட்டிருக்கிற காலங்களில் குறிப்பாக இவங்க தூய்மை பணியில் ஈடுபடும் போது ஏற்படுற ஸ்கின் டிசீஸ் போன்ற எந்த ஒரு பிரச்சனைக்காகவும் இவங்களால் லீவ் எடுக்க முடியல. ஒருவேளை மூன்று நாளைக்கு மேலே நான்கு நாளைக்கு மேலே தொடர் விடுமுறையில் இவங்க போகிறாங்க, ஏதாவது மருத்துவ சிகிச்சையில் இருக்காங்க அப்படிங்கிற காலகட்டங்களில் கூட இந்த கான்ட்ராக்டர்ஸ் அதை புரிஞ்சிக்காம இவங்களை வேலையை விட்டு தூக்கிடுறாங்க. அதனால இவங்களுடைய வாழ்வாதாரம் அப்படிங்கிறது ரொம்பவே பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு தூய்மை பணியாளர்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க. அதனால தான் Tamil Nadu அரசே நேரடியாகவே தூய்மை பணியாளர்களை ஒருங்கிணைச்சு அவங்களுக்கான ப பணி நிரந்தரத்தை உறுதி செஞ்சு இந்த வேலைகளை எல்லாம் முன்னெடுக்கணும் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய முக்கிய கருத்தாக பார்க்கப்படுது. இதில் இன்னும் ஆழமாக எடுத்து சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட செயலர் பே சண்முகம் அவர்கள் இன்னொரு கருத்தையும் சொல்றார். அதாவது அவருக்கு தெரிஞ்ச ஒரு தூய்மை பணியாளர் இருக்கிறதாகவும் அவர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பணி நிரந்தரம் செய்யப்பட்டு அவர் வந்து அவருடைய வேலையை செய்யறதுனால அவருடைய பொண்ணு வந்து இன்னைக்கு பிஹெச்டி வரைக்கும் படிச்சிருக்கிறதா அவர் எடுத்து சொல்றார். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நிரந்தர வேலைவாய்ப்பு, நிரந்தர இன்கம் அப்படிங்கிறது தூய்மை பணியாளர்களுக்கு கிடைக்கும்போது கட்டாயமாக அவங்களுடைய பிள்ளைகள், அதாவது அடுத்த தலைமுறையினர் இந்த தொழிலை செய்ய மாட்டாங்க. ஆட்டோமேட்டிக்காக அவங்க கல்வி நிலையை பெறுவாங்க, உயர்கல்வி நிலையங்களில் போய் படிக்க போவாங்க அப்படிங்கிற விஷயங்களை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட செயலர் பே சண்முகம் அவர்கள் சொல்றாரு. இவ்வளவு போராட்டத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா Tamil Nadu அரசு தூய்மை பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் தவிர்த்துட்டு ஒரு சில நலத்திட்டங்களை மட்டும் அறிவிச்சிருக்காங்க. குறிப்பாக அதில் தூய்மை பணியாளர்களுக்கு காலை உணவு திட்டம், அவங்களுடைய தோல் சிகிச்சைக்காக சுமார் ஐந்து லட்சத்துக்கும் மேற்பட்ட காப்பீடு திட்டம், அதே மாதிரி அவங்க இறப்புல பத்து லட்சம் ரூபாய் நிதி உதவி, தூய்மை பணியாளர்களுடைய குடும்பங்களில் யாராவது தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அவங்களுக்கு மானியமாக சுமார் மூன்றரை லட்சம் வரைக்கும் Tamil Nadu அரசு கொடுக்க தயாராக இருக்கிறாங்க. அதே போல் Tamil Nadu டினுடைய மிகப்பெரிய திட்டமான கலைஞருடைய கனவு இல்லம் திட்டத்தில் தூய்மை பணியாளர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் அப்படிங்கிற ஒரு திட்டத்தையும் இவங்க இதில் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தூய்மை பணியாளர்களுடைய பிள்ளைகள் கல்வி மற்றும் உயர்கல்வியில் ஏற்படுற செலவினங்களை கூட அரசே ஏற்கக்கூடிய ஒரு சில திட்டங்களை எல்லாம் இதில் சொல்லியிருக்காங்க. இப்போ பணி நிரந்தரம் அப்படின்னு போராட்டத்தை தொடங்கின தூய்மை பணியாளர்கள் கிட்டத்தட்ட பதிமூணு நாட்கள் ரிப்பன் மாளிகை எதிரில் இந்த போராட்டத்தை முன் வச்சாங்க. உயர்நீதிமன்றத்துடைய ஆணைக்கிணங்க Tamil Nadu அரசு நள்ளிரவில் அவசர அவசரமாக இவங்களை அங்கிருந்து வலுக்கட்டாயமாக வெளியேற்றி இந்த போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இந்த தூய்மை பணியாளர்களுடைய போராட்டம் அப்படிங்கிறத ஒரு குறுகிய கண்ணோட்டத்தில் பார்த்தா இது என்னமோ ஒரு பணி நிரந்தர கோரிக்கையாக தான் எல்லாருக்கும் தெரியும். உண்மையிலே இதில் ஆயிரக்கணக்கான மக்களுடைய வாழ்வாதாரமும் அடங்கி இருக்குது அப்படிங்கிறத Tamil Nadu அரசு புரிஞ்சுக்கணும். இந்தியா முழுக்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐந்து மில்லியன் தூய்மை பணியாளர்கள் இருக்கிறதா ஒரு ஆய்வறிக்கை சொல்லுது. அதாவது ஐம்பது லட்சம் பேர். இந்த ஐம்பது லட்சத்தில் அதிகப்படியானோர் பட்டியலினத்தை சேர்ந்தவங்க. அதாவது தொண்ணூற்றி ஏழு பர்சன்டேஜ் பட்டியலினம் மற்றும் தலித் மக்களாக தான் இவங்க இருக்காங்க. இதற்கு காரணம் அப்படிங்கிறது அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் சூத்திரர்கள் செய்யக்கூடிய வேலைகள் அப்படின்னு பிரிக்கப்பட்டதுனால தான் இன்னைக்கு இன்னைய வரைக்கும் கல்வி மற்றும் பொருளாதாரத்தில் இவங்க பின்தங்கி இருக்காங்க. இவங்களுக்கான முதல் அங்கீகாரம் எங்கே கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் இந்தியாவில் தான். பிரிட்டிஷ் இந்தியாவில் தான் இவங்க முதல் முதல்ல ஒரு நிர்வாகத்தின் கீழே கொண்டு வரப்படுறாங்க. முனிசிபாலிட்டி அப்படிங்கிற கான்செப்ட் பிரிட்டிஷ்காரங்க கிட்டேருந்து வந்தது தான். பிரிட்டிஷ்காரங்க முனிசிபாலிட்டிகளை உருவாக்கும் போது தான் அதன் கீழே தூய்மை பணியாளர்களை ஒரு அங்கமாக சேர்க்குறாங்க. அவங்க தான் இவங்களுக்கு ஊதியமும் கொடுக்கணும் அப்படிங்கிற கான்செப்டை இந்தியாவில் கொண்டு வந்திருக்காங்க. குறிப்பாக தூய்மை பணியாளர்களுக்குன்னு எந்த ஒரு சட்டமும் இன்னி வரைக்கும் ஏற்றப்படவில்லை. Tamil Nadu சட்டப்படி ஒருத்தர் இரநூத்தி நாற்பது நாட்கள் ஒரு வேலையில் நிரந்தரமாக வேலை செஞ்சார் அப்படின்னாவே அவங்களுடைய பணி நிரந்தரம் உறுதி செய்யப்படணும் அப்படிங்கிற சட்டத்திட்டங்கள்லாம் இருந்தாலும் இன்னமும் வந்து இந்த தூய்மை பணியாளர்களுடைய நிலைமை ரொம்பவே கவலைக்கிடமாக தான் இருக்குது. ரெண்டாவது, தூய்மை பணியாளர்களுக்குன்னு எந்த ஒரு தனி சட்டமும் இந்தியாவில் இல்லை. அதாவது prohibition of employment of manual scavenger and their rehabilitation act அப்படிங்கிற சட்டம் ரெண்டாயிரத்தி பதிமூணில் நிறைவேற்றப்பட்டது. அதாவது சுப்ரீம் கோர்ட்டுடைய பரிந்துரைக்கு அப்புறமா கையால் மலமல்லும் நிலைமை அப்படிங்கிறது இந்தியாவில் இருக்கக்கூடாது, இது வந்து மனித உரிமை மீறல் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் சொன்னதுக்கப்புறம் இந்த சட்டம் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஏற்றப்படுது. இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் manual scavenger and construction of dry latrines அப்படிங்கிற ஒரு சட்டமும் இவங்களுக்காக வந்தது. ஆனால் இந்த சட்டங்கள் எல்லாமே நேரடியாக தூய்மை பணியாளர்களை சேர்ந்ததில்லை. இது எல்லாமே கையால் மலமல்லும் அதே மாதிரி கழிவுநீர் தொட்டிகளில் இறங்கும் மனித இனத்தை காப்பாற்றுறதுக்காக இந்தியாவில் ஏற்றப்பட்ட சட்டங்களாக பார்க்கப்படுது. இந்த சட்டங்கள் எதுவுமே தூய்மை பணியாளர்களோட ஒத்து போகாது. ஏன்னா இவங்க அசாடஸான வேலை, அதாவது அபாயகரமான வேலைகள் எதுவுமே செய்யலை அப்படின்னு நிறைய பேர் சொன்னாலும் இன்னி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகளில், குறிப்பாக ஹவுஸ் ஹோல்ட்ஸில் நிறைய உயிரினங்கள் இறந்து போகும். எலி போன்ற உயிரினங்கள் இறந்துச்சுன்னா அதை அப்புறப்படுத்தக்கூடிய ஒரு வேலையையும் இந்த தூய்மை பணியாளர்கள் செய்கிறாங்க. அதே மாதிரி சானிட்டரி நாப்கின், அதே மாதிரி குழந்தைகள் வீசி எறிகிற டயப்பர், இந்த மாதிரியான பொருட்கள் எல்லாமே தூய்மை பணியாளர்கள் கையாளுறாங்க. அவங்களுக்கு நிறைய தொற்றுவியாதிகள் ஆட்கொள்றதுக்கான எல்லா ஒரு வாய்ப்புகளுமே இருக்குது. ஆனால் இந்திய அரசு ஏற்கனவே ஏற்படுத்தின இந்த சட்டங்களுக்கு கீழே இவங்களை கொண்டு வர முடியல. ஏன்னா இவங்க யாருமே கையால் மலம் அள்ளுறதில்ல, கையால் கழிவுநீர் தொட்டிகளில் இறங்கி வேலை பார்க்கல அப்படிங்கிற ஒரு சில விஷயங்கள் இருக்குது. இந்த மிகப்பெரிய போராட்டத்துக்கு அப்புறமாவது Tamil Nadu டில் தூய்மை பணியாளர்களுக்குன்னு ஒரு தனி சட்டம் இயற்றப்பட்டு தூய்மை பணியாளர்களை எப்பவுமே பாதுகாக்கணும் அப்படிங்கிறது தான் சமூக ஆர்வலர்கள், வழக்கறிஞர்கள் மற்றும் பொதுமக்களுடைய கருத்தாக இருக்குது. இது Needhi Sei, justice for all.